Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு பல பேருக்கு என்ன இருக்குது அப்படின்னா மூட்டு வலி பிரச்சனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Even children. So இவங்க எல்லாத்துக்குமே மூட்டு வலி, கால் வலி அப்படிங்கிற பிரச்சனையை கொண்டு வராங்க. முந்தி காலத்தில் தாத்தா பாட்டிங்களுக்கு தான் அப்படி இருந்துச்சு. இப்போலாம் கொஞ்சம் வயசுலேயே மூட்டு வலி, கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ இருக்கிற ஃபுட்னால தான் ஃப்ரெண்ட்ஸ். முந்திலாம் நல்லா சத்தான தெனை, வரகு அப்படி தான் சாப்பிட்டாங்க. இப்போ ஃபுல்லாமே ஜங்க் ஃபுட் அப்படி மாறிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தேவையான அளவு சத்து கிடைக்காதனால அவங்களுக்கு கால் வலி, மூட்டு வலியில் போய் விட்டுருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கால் வலி, மூட்டு வலி சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற இந்த ட்ரிங்க்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தான் கொடுக்கும். ஸோ இது என்ன ட்ரிங்க், இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன இன்க்ரீடியன்ட் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஆஃப் லெமன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதோட நான் என்ன எடுத்திருக்கேன்னா தேன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் போதும் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மூட்டு வலி பறந்து போயிடும். இந்த மூட்டு வலியை சரியாக்குற ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கிளாஸ் மிதமான ஹீட்டில் இருக்கிற தண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் வாட்டரை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மிதமான ஹீட்டுக்கு வந்த உடனே ஒரு கிளாஸ்க்கு எடுத்து மாற்றிக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஆஃப் லெமனை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ அதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த தேனையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இது கொஞ்சம் மிதமான ஹீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். வாட்ரு ரொம்ப ஹீட் ஆயிடக்கூடாது, ரொம்ப ஆறிடவும் கூடாது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூட்டு வலியை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமிர்தம்னே இதை சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஈஸியான டிப்ஸ் கூட தான் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மூட்டு வலி சீக்கிரம் சரியானு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சோடனே, அதாவது காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறம் இதை குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் இப்போ தான் குடிக்கணும் அப்போ தான் குடிக்கணும்னு சொல்லி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. இதை நீங்கள் எப்போனாலும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நம்ம மிதமான ஹீட்டில் தானே குடிக்கிறோம். ஸோ இது எப்போ குடித்தாலும் நம்மளுக்கு ஒன்றுமே செய்யாது. நம்ம மூட்டு வலி காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மூட்டு வலி இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.